Uncle, உங்க பிரசங்கங்கள்ல நீங்க நிறைய புஸ்தகங்களை நீங்க நிறைய விசுவாசிங்களுக்கு அறிமுகப்படுத்துறீங்க.
ஆ ம் ம்
இன்னைக்கு உங்க விசுவாசிங்களுக்கு என்ன புஸ்தகத்தை அறிமுகப்படுத்த போறீங்க?
Very good. எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் வாழ வைக்கிறது சத்தியத்தை அறிகிற சரியான அறிவு. ரைட்டுங்களா? இயேசு சொன்னார் பாருங்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் உங்களை விடுதலையாக்க வேண்டியதில்லை, தேவனும் உங்களை விடுதலையாக்க வேண்டியதில்லை. நீங்கள் அறிந்திருக்கிற அறிவே உங்களை விடுதலையாக்கும். எனவே இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு புஸ்தகத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பாருங்கள், நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டீர்கள். You have already got it. கிட்டத்தட்ட ஒரு நூறு மொழிகளில் வந்திருக்கு. உங்களுக்குள்ளே தேவன் எல்லா ஆசீர்வாதங்களையும் வைத்திருக்கிறார். உங்களுக்குள்ளே தேவன் எல்லா ஆற்றலையும் வைத்திருக்கிறார். இந்த நாய் படம் ஏன் போட்டுக்கு தெரியுமா? இந்த வால் அது கூட தான் இருக்கு. ஆனால் இந்த நாய் என்ன நினைக்குது, இந்த வால் எங்கேயோ இருக்குன்னு நினச்சி அதை சுற்றி சுற்றி பிடிக்க ட்ரை பண்ணுற மாதிரி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே எல்லாவற்றையும் முடித்து விட்டாலும் கிறிஸ்தவம் இதை அறியாததுனாலே இல்லாத ஊருக்கு பயணிக்கிறார்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன், நான் வசனத்தை விட்டு வெளியே போகிறதில்லை. ரோமர் ஐந்து ஒன்று என்ன சொல்லுகிறது? ரோமர் எட்டு முப்பது என்ன சொல்லுகிறது? எவர்கள் அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஏற்கனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டீர்கள். எத்தனை வசனம் வேணும் உங்களுக்கு? ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றிலே பவுல் எழுதுகிறாரு, நீங்கள் தேவ நீதிமான் ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை பாவமாக்கிட்டார். ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுவோம்.
சொல்லுங்க.
நீ தான் இயேசு கிறிஸ்து, நான் மனுஷன்.
ம்.
சிலுவையிலே இயேசு கிறிஸ்து பாவமாகிறார். ஏன் தெரியுமா? மனுஷனாகிய எனக்குள்ள இருக்கிற பாவத்தை எடுத்து இயேசு மேலே வைத்ததுனால இயேசு கிறிஸ்து பாவமானார்.
ஓகே.
நான் தேவ நீதிமான் ஆனேன். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அந்த தேவ நீதியை எடுத்து என் மேல வைத்ததுனால நான் தேவ நீதிமான், என்னுடைய கிரியைகளினால் அல்ல. நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே தேவ நீதியை உடையவர்களாக இருக்கிறீர்கள். Right? You are fully qualified. எத்தனை வசனம்? இன்னொரு சில வசனம் சொல்றேன். எபிரேயர் பத்து பத்துல எபிரேய நிருப ஆக்கியன் சொல்லுகிறாரு, அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள்.
பரிசுத்தம் இருக்கிறீர்கள். ஆமா.
You have been sanctified. Deal ஓவர்ப்பா.
நானும் ரட்சிக்கப்பட்ட இருபத்தஞ்சி வருஷம் நான் இதற்கே ஓடினேன். எதுக்கு? நான் இன்னும் நீதிமான் ஆகணும், இன்னும் பரிசுத்தவான். ஏன்? என்னுடைய ஆவி மனிதனை குறித்து எனக்கு அறிவு இல்லை. நான் போன முறை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் பாருங்க. ஆவி, ஆத்துமா, சரீரம். நம்முடைய ஆவி மனிதனிலே நீங்கள் ஏற்கனவே எல்லா நன்மைகளையும் பெற்று இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இந்த புக்கை நான் வாசித்தேன் பாருங்கங்க, வாழ்க்கை தலை நேராயிற்று. அதனால தான் நான் உங்களுக்கு மெனக்கெட்டு இதை அறிமுகப்படுத்துகிறேன். ஆ உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணுமா? நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய அட்ரஸை எனக்கு அனுப்புங்க. Nine triple four two four double one double one. உங்கள் முழு அட்ரஸை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கொரியர் சர்வீஸ் ஃப்ரீ தான். நான் ஒரு மூணு புஸ்தகம் அனுப்புகிறேன், சரிங்களா? நீங்கள் வாசியுங்கள், சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள். நீங்கள் ஏற்கனவே என்னவெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள் என்பதை உங்கள் மைண்டு அக்செப்ட் பண்ணிக்கிடும். மைண்டு ரெனியூவல் தான் முக்கியம்.
ஓகே.
இயேசு சொன்ன வார்த்தை யாராவது பேசுகிறாங்களா? இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, யோவான் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில், தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள்.
தேவர்.
நீங்கள் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் தேவர்களாகத்தான் இருக்கிறோம், ஏற்கனவே பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ இயேசு சொன்னார், அப்போ நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு பரிபூரணமாக மாற்றப்பட்டு இருக்கிறதுனால தான் இயேசு உங்களை பார்த்து தேவர்கள் என்று சொன்னார். இதையெல்லாம் காணாதவைகளைப் போல இன்றைக்கு மதம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால்தான் இருபது நூற்றாண்டுகள் வீணாகி விட்டன. நீங்கள் ஏற்கனவே என்னவெல்லாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள இந்த புக்கை வாசிங்க. ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. ஒரு குறைவோடோ வியாதியோடோ குழப்பத்தோடோ பயமோடோ வாழவே முடியாது. நான் இதை வந்து பத்து முறை வாசித்திருக்கேன், இன்னும் வாசிப்பேன். என் லைப்ரரியில் இந்த புக் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நான் அறிமுகப்படுத்துகிற புஸ்தகத்தை நீங்கள் வாசியுங்க. ஏ வாக்கு பண்ணியிருக்கிற எல்லா நன்மைகளையும் நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். ஏனென்றால் இந்த சத்தியங்கள் உங்களுக்கு உங்கள் சூழ்நிலையில் நம்ப முடியாத ஆசீர்வாதங்களை நம்ப வைக்கும். விசுவாசம் என்ன தெரியுமா? நம்ப முடியாத சூழ்நிலையிலே நம்ப முடியாத வாக்குத்தத்தங்களை நம்புவது தான்.
ஓகே.
ரைட்? அந்த பேதுரு போகிறான் நம்ம தபித்தாளை எழுப்புறதுக்கு அல்லது அந்த முடவனை எழுப்பி விடுறதுக்கு. அவன் ஏற்கனவே என்ன பெற்றுக்கொண்டிருந்தான்? இயேசு கிறிஸ்துவை போல வியாதியஸ்தர்களை சுகமாக்க தனக்குள்ளே வல்லமை இருந்தது என்பதை அறிந்திருந்தான்.
இயேசு கிறிஸ்து.
அதனால தான் சொன்னான், எப்பா வெள்ளி பொண்ணுலாம் உனக்கு வேண்டியதில்லை, என்கிட்ட இல்லை, என்னிடத்தில் உள்ளதை தருகிறேன்.
தருகிறேன்.
அப்போ இயேசு கிறிஸ்துவை போல அற்புதம் செய்யக்கூடிய வல்லமை தனக்குள் இருக்கிறது என்கிற சத்தியத்தை பேதுரு அறிவிந்த அறிந்திருந்தான். சர்வசாதாரணமாக எழுப்பி விட்டான்.
வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட.
தருகிறேன். எழுந்து நட.
ஏன்னா ஏற்கனவே தேவன் என்னை வல்லமையினால் நிறைத்து வைத்திருக்கிறார் என்பதை அறிந்திருந்தான்.
அறிந்திரு.
அல்லது அந்த வார்த்தை அவனுக்கு மாம்சமாய் இருந்தது, தூள் கிளப்பிட்டான்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் எங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.